நம்ம பப்பாளி ஒரு வச்சு ஒரு 7 மாதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு காய்க்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இது குட்டியாக பூ, ரொம்ப குட்டியாக இருக்கிற பூ. அந்த பூ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இது பூவாயிடுது. சில பூ காஞ்சி போயிடுது, இந்த மாதிரி காஞ்சி போயிடுது. இது காய்க்காது. கொஞ்சம் பிஞ்சு வந்துடுது. இப்படி குட்டியாக பிஞ்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3-4 பிஞ்சு வந்துருக்குது. இனிமேல் நிறைய வரும்னு நினைக்கிறேன். இந்த யூடியூப்பில் பார்க்குற மாதிரி மரம் ஃபுல்லாக பழம் வராது. அது ஏதோ ஃபோட்டோஷாப்பு இல்லாட்டி கிராஃபிக்ஸ் ஏதோ பண்ணி போட்டிருப்பாங்க போல இருக்குது. அப்போது ஒரு 6-7 மாதம் ஆகும். இன்னும் இது வளர்ந்து பழமாகறதுக்கு இன்னும் 2-3 மாதம் ஆகிடும். ஸோ 1 இயர் நம்ம ஒரு பப்பாளி வச்சோன்னா அது காய்ச்சி பழமாக வர்றதுக்கு ஒரு வருஷம் ஆகுது.